Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivaththin kural 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் வாக்கு வன்மை அருள்வது, சாக்தத்தில் சப்தத்தின் விசேஷம். நேற்றைய தொடர்ச்சி. பரா, பச்சியந்தி, மத்தியமா என்ற மூன்றுக்கப்புறம் நல்ல ஸ்தூல சப்தமாக நாமும் யத்தனம் பண்ணி வாயை கொண்டு எழுப்பும் வாக்கு, அதற்கு வைகரி என்று பெயர். நாலாவதாக உள்ள இதிலேயே வெறும் சப்தமாக மட்டும் உள்ள துவனி, இன்ன சப்தம் என்று நிர்ணயமான வர்ணம் என்று இரண்டு இருப்பதால் 4 என்பதே ஐந்தாகி விடுகிறது. வர்ணம் என்பதே அக்ஷரம். இப்படி 51 நிர்ணயமான ஸ்பஷ்டமான அக்ஷரங்கள். ஒரு குழந்தை அது பாட்டுக்கு என்னென்னமோ சப்தம் போடுகிறது. அதில் க, ஞ, ச, ஞ என்கிற மாதிரியான நிர்ணயமான அக்ஷர ரூபங்கள் இல்லை. வெறும் சப்தமாக மாத்திரம் இருக்கிறது. அதுதான் துவனி. நம்மையே எடுத்துக்கொண்டாலும் நாம் அழுகிற போது சிரிக்கிற போதெல்லாம் ஏதோ சப்தங்கள் எழுப்புகிறோம். குய்யோ முறையோ என்று அழுவது, கடக்கடை என்று சிரிப்பது என்கிறோம். ஆனால் வாஸ்தவத்தில் குய்யோ என்றோ கட என்றோ உள்ள அக்ஷரங்களை சொல்லி நாம் அழுது சிரிப்பதில்லை. துவனி மாத்திரம்தான் எழுப்புகிறோம். பராவிலிருந்து வைகரியின் 2 ரூபங்கள் வரையில் சப்த தத்துவங்கள் 5. அர்த்த பிரபஞ்சத்தின் 5 தத்துவங்களில் ஒவ்வொன்றுக்கும் சமம் போடுவதாக சப்த பிரபஞ்சத்தின் இந்த 5ம் இருக்கின்றன. அதை விடவும் இதுதான் அர்த்த பிரபஞ்சத்தை விடவும் சப்த பிரபஞ்சம்தான் முக்கியமானது என்று கூட சொல்லலாம். இந்த வைப்ரேஷன்களால் தான் அந்த அர்த்த பிரபஞ்ச வஸ்துக்களே உண்டாவதால் முடிவாக உண்டாகிற ஸ்தூல லோகத்திலுள்ள ஸ்தூல வஸ்துக்களுக்கு என்ன பேர் சொல்கிறோம்? பதார்த்தம் என்றே சொல்கிறோம். பாமர ஜனங்களும் கூட கடைக்கு போய் பதார்த்தம் வாங்கியாந்தேன் என்கிறார்கள். ஸ்தூல வஸ்துவை பதார்த்தம் என்பது இதிலிருந்து தெரிகிறது. பத அர்த்தம் என்றால் சொல்லின் பொருள் என்றே அர்த்தம். பதம் சொல் என்பது சப்த பிரபஞ்சம்தான். அதிலிருந்து பொருள் உருவில் ஸ்தூலமான வஸ்துவாக உண்டாவதுதான் அர்த்தம். அர்த்த பிரபஞ்சம் என்பது சப்தமாகிற சொல்லுக்கு உள்ளே இருக்கிற அர்த்தம்தான், மீனிங் தான். அம்பாள் தினுசு தினுசாக என்னென்னவோ மாயா விசித்திரங்கள் பண்ணுவதில் பஞ்சபூத தத்துவங்களாக குண்டலினி சக்கரங்களில் உள்ளபோது எப்படி இருக்கிறாளோ அதற்கு தலைகீழாக அவற்றிலே சப்தத்தின் 5 பரிணாமங்களாக உள்ளபோது இருக்கிறாள்.
அடி மூலாதார சக்கரத்தில் ரொம்பவும் ஸ்தூலமான பிருத்வி தத்துவமாகவும், அப்புறம் அப் தேஜஸ் வாயு என்றும் சூக்ஷமமாக ஆகிக்கொண்டே போய் நெஞ்சாங்குழியிலுள்ள விசுத்தி சக்கரத்தில் ஆகாசமாக அங்கே இருக்கிறாள். இங்கே சப்த பிரபஞ்சத்திலோ மூலாதாரத்தில்தான் ஆகாசத்தில் இருக்கும் பராவாக்காக இருக்கிறாள். அது அதிசூக்ஷமம். நெஞ்சாங்குழியிலேயே ஸ்தூல சப்தமான வைகரி ஆகிறாள். வெளிப்பட பேசி கேட்கிற ஸ்தூல சப்தம் என்பதால் இது மட்டம் என்று ஆகாது. இந்த 51 அக்ஷரங்களுக்கு மாத்திருகைகள் என்றே பேர். மாத்திருகை என்றால் தாயார்தான். பெரிய அந்தஸ்து அம்மாவாக மகாராஜ்ஞியாக இருந்தால் மாதா அவளே நம்மோடு சமானமாக கடந்து பழகும் அன்பான குட்டி அம்மாவாக வந்தால் மாத்ருகா. மாத்ருகா வர்ணரூபிணி என்பதாக அந்த மகாராஜ்ஞையே இந்த வர்ணங்களின் உருவமாக சகஸ்ரநாமம் காட்டிக் கொடுக்கிறது. சர்வ வர்ணாத்மிகே என்று சியாமலா தண்டகத்தில் காளிதாசன் சொல்கிறார். சாக்த தந்திரத்தில் ரொம்பவும் முக்கியத்துவம் கொண்ட சப்த பிரபஞ்சத்திற்குத்தான் அக்ஷமாலையும் புஸ்தகமும் அடையாளமாயிருக்கின்றன. 51 மாத்திருகைகளுக்காக அத்தனை மணி கோத்தது அக்ஷமாலை. நாமாவாக இல்லாமல் பீஜம் என்ற சுத்தாட்சரங்களாலேயே தான் ஸ்ரீவித்யா மந்திரங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. அதாவது சாட்சாத் பரதேவதை இப்படி சப்த ரூபம் கொண்டிருக்கிறாள். அதோடு மந்திர ஜபம் என்ற அப்பியாசத்தில் இந்த பீஜாட்சரங்களை அனுசந்தானம் பண்ணுகிறவனுக்குள்ளும் அந்த சப்த ரூபத்தில் பிரசன்னமாகி அனுகிரகம் செய்கிறாள். பெரிய அனுகிரகம் அந்த சப்தங்களினால் உண்டாகும் நாடி சலனத்தாலேயே குண்டலினி யோகம் தரக்கூடிய சாட்சாத்காரத்தை கொடுப்பது. அது தவிர நாம் பிரார்த்திக்கும் இதர காமிதார்த்தங்களையும் விரும்பிய பொருட்களையும் மந்திர அபியாசத்தாலேயே பெறுகிறோம். இதெல்லாம் மட்டுமில்லை, அவளுடைய இந்த சப்த ரூபத்தை ஜபித்தாலே அவயங்களோடு கூடிய அவளுடைய கேசாதிபாத ஸ்வரூபத்தின் தரிசனமும் கூட கிடைத்து விடுகிறது. இப்படி இக பரங்களில் சகலத்தையும் சாதித்து தருவதாக சப்த பிரபஞ்சத்தில் அவள் லீலை நடக்கிறது. இதுவரை சொன்னதெல்லாம் வெறும் அக்ஷரங்கள் குறித்தே. அந்த அக்ஷரங்களையே பல தினுசாகச் சேர்த்து பதமாக்கி வாக்கியமாக்கித்தான் நாம் பேசுவது எழுதுவது எல்லாம். காவியம் ஸ்தோத்திரம், சாஸ்திரம், வேதம் முதற்கொண்டு எல்லாமே இப்படி உண்டானதுதான். அதற்கெல்லாம் அடையாளம் வாக்தேவியின் ஒரு கரத்திலுள்ள புஸ்தகம். ஸ்ரீ வித்யா மந்திரத்தில் கூடங்கள் என்று 3 பிரிவுகள் உண்டு. அதில் முதலாவதற்கு வாக்பவம் என்றே பேர். அப்படியென்றால் வாக்கிலிருந்து உண்டானது என்று அர்த்தம். முழு மந்திரமும் அம்பாளின் முழு ஸ்வரூபம். அதில் அவளுடைய முகம் வாக்பவ கூடம். முகத்திலுள்ள வாயால் தானே பேசுவது. இதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. சாக்த சாஸ்திரங்களிலும் ஸ்தோத்திரங்களிலும் அவள் பக்தர்களுக்கு விசேஷ வாக்குவன்மை கொடுத்து கவிகளாக்குவாள் என்பதை திரும்ப திரும்ப சொல்லி இருக்கும். இந்த சௌந்தரிய லகரியிலேயே அப்படி நிறைய வருகிறது. இதற்கென்ன இவ்வளவு முக்கியத்துவம் என்றால் வேறு எந்த பிராணி வர்க்கத்திற்கும் இல்லாமல் மனுஷ்ய ஜாதி ஒன்றுக்குத்தானே வாக்சக்தி என்று ஒன்றை பராசக்தி கொடுத்திருக்கிறாள். அவளுடைய ஸ்பெஷல் கிஃப்ட் என்றால் அது முக்கியமானதுதானே. நல்லறிவு இருந்தால் அது பேசும் திறன் நம்மை பரம ஸ்ரேயஸில் சேர்க்கவே கொடுக்கப்பட்டுள்ளது என்று புரிந்து கொண்டு அந்த வகையில்தான் அதை பிரயோஜனப்படுத்தி கொள்ள தோன்றும். அவள் கொடுத்த வாக்கை அவள் விஷயமாகவே பிரயோஜனப்படுத்தி அவளையே அடைய வேண்டும் என்பதுதான் வாக்கின் பரம லட்சியம். வாக்கின் உயர்வு எதில் என்றால், ஒருத்தன் தான் மாத்திரம் உசந்த அனுபவங்களை பெறுவது என்றில்லாமல் பிரத்தியாருக்கும் அவை கிடைக்கும்படி பண்ணும் மிக உயர்ந்த தொண்டு அதனால் தான் நடக்கிறது. சேரவாரும் ஜெகத்தீரே என்று தன்னுடைய ஒரு குழந்தை மற்ற குழந்தைகளையும் கூப்பிட்டு கூப்பிட்டு திவ்ய அனுபவங்களை, திவ்யமான அழகுகளை, உசந்த எண்ணங்களை ஷேர் பண்ணிக்கொள்ள வழியாகவே அம்பாள் வாக்சக்தி, கவித்துவ பிரதிபை முதலியவற்றை வழங்குகிறாள். இதைவிட என்ன புண்ணியம் உண்டு? அதனால்தான் இதை ஸ்பெஷல் கிஃப்ட் என்று விசேஷித்து சொல்வது. சாதனா மார்க்கம் என்று ஒரு குரு போட்டு கொடுக்கும்போது அதில் எத்தனையோ கடினமான கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. அந்த சாதனை லட்சியத்தையே ஒரு கவியோ சகல ஜனங்களும் சௌக்கியமாக சந்தோஷமாக பெறும்படி சுவாரஸ்யமுள்ளதான பொருளில் பாட்டாக்கி கொடுத்து விடுகிறான். இப்படி ஒரு அனுகிரகம் தனி ஆசாமியின் உடைமையாயில்லாமல் எல்லாருக்குமான சோசலிஷ உடைமையாக வாக்கை கொண்டு அம்பாள் பண்ணுவிக்கிறாள் என்பதாலேயே அதை போற்றி போற்றி சொல்வது. லலிதாம்பிகையாகவே அதை பண்ணுவிப்பவள் வாக்தேவி என்றே உள்ள தனி ரூபத்தில் பண்ணுவதாக இந்த ஸ்லோகத்தில் சொல்லி இருக்கிறார். வராபயமும் ஜபமாலையும் சுவடியும் வைத்து கொண்டிருக்கும் அந்த வாக்தேவியை சாது ஜனங்களாயிருப்பவர்கள் ஒரு தரம் நமஸ்கரித்து விட்டாலே போதும். சதாம் என்றால் சாது ஜனங்களுக்கு என்று அர்த்தம். சக்ருணத்வா என்பதில் வரும் சக்ருத் என்பதற்கு ஒரு தடவை, ஒரே தடவை என்று அர்த்தம். நத்வா நமஸ்கரித்தால் ஒரே தடவை நமஸ்கரித்து விட்டால் போதும். யார் என்பது முக்கியம். யாரானாலும் ஒரு தரம் நமஸ்கரித்தாலே போதும் என்று சொல்லவில்லை. சாதுக்களாக, அதாவது உயர்ந்த சீலங்கள் உள்ளவர்களாக இருப்பவர்கள்தான் ஒரு நமஸ்காரம் பண்ணினாலும் போதும். அவர்களுக்கு மது சீர திராட்சா மதுரிம துரீனா பணித்தைய மாதுரியத்திற்கு பேர் போன மூன்றை சொல்கிறார். தேன், பால், திராட்சை என்று. அவை மதுரமாயிருப்பது மட்டுமில்லை, சுலபமாக முழுங்கி சுலபத்தில் ஜீரணம் செய்து கொண்டு நிரம்ப புஷ்டி பெற இந்த மூன்றுக்கு மிஞ்சி இல்லை. அந்தராத்மாவுக்குள்ளே முழுங்கி ஜீரணித்து பாரமார்த்திகமாக புஷ்டி பெறச் செய்கிற வாக்குக்கு இப்படி உபமானம் கொடுத்திருக்கிறார். சாது ஜனங்களுக்கு தேன் போலும் பால் போலும் திராட்சை போலும் மதுரமான வாக்கை வர்ஷித்து கவிப்பாடும் சக்தி வாக்தேவியை ஒரு தரம் நமஸ்காரம் பண்ணினாலே அவள் அனுகிரகத்தால் உண்டாகி விடுகிறதாம். அவர்களுக்கு அப்படிப்பட்ட வாக்சக்தி உண்டாகிறது என்று அப்படியே ஃபேக்டாக சொல்லிவிடாமல் கவிநயத்தோடு எப்படி உண்டாகாமல் இருக்க முடியும்? கதமிவ ந சந்நிததே என்று கேள்வி ரூபத்தில் கேட்டிருக்கிறார். கொஞ்சம் வார்த்தை விளையாட்டும் பண்ணியிருக்கிறார். சக்ருணத்வா நத்வா என்று நத்வாவை இரண்டு தரம் திருப்பி சப்தாலங்காரம் பண்ணியிருக்கிறார். இரண்டு நத்வாவுக்கும் வெவ்வேறே அர்த்தம். இரண்டில் ஒரு நத்வாவுக்கு நமஸ்காரம் பண்ணி என்று அர்த்தம். இது ஒரே வார்த்தை. இன்னொரு நத்வாவோ ந என்ற ஒற்றை அக்ஷரமாகவும் துவா என்ற வார்த்தையாகவும் பிரியும். ந துவா என்று இங்கே இரண்டு வார்த்தை சேர்ந்து நத்வா ஆகியிருக்கிறது. ந என்றால் நெகட்டிவ், இல்லை என்ற அர்த்தம் கொடுப்பது. வாக்வன்மை உண்டாகாமல் இருக்குமா என்று நெகட்டிவாக சொல்லும்போது சந்நிததே என்பதுடன் இந்த ந சேர்ந்தே அந்த அர்த்தத்தை கொடுக்கிறது. வசன நடையில் பின்னாடி ந சந்நிததே என்று வரவேண்டிய நவை முன்னாடி சக்ருத்தோடு சேர்த்து சக்ருண்ண என்று போட்டு வார்த்தை விளையாட்டு பண்ணியிருக்கிறார். துவா என்றால் உன்னை, துவா நத்வா உன்னை நமஸ்கரித்தாள்.
கவீந்திராணாம் சேத கமல வன பாலாதபருசிம் பஜந்தே ஏ சந்த கதிசித் அருணாம் ஏவ பவதீம். விரிஞ்சி பிரேயஸ்யாஸ் தருணதர ஸ்ருங்காரலஹரி கபிராபிர் வாக்பிர் விதததி சதாம் ரஞ்சனமமி. கவீந்திராணாம் பாவேந்தர்களுடைய சேத கமலவன சித்தமாகிய தாமரை காட்டிற்கு அதனை மலர்த்தும் பால ஆதப ருசிம் இளஞ்சூரிய ஒளியாக இருப்பவளும் அருணாம் ஏவ பவதீம் சிவந்தவள் என்று பொருள்படும். அருணா என்றே கூறப்படுபவளுமான உன்னை ஏ கதிசித் சந்த எந்த ஒரு சில சான்றோர்கள் பஜந்தே வழிபடுகிறார்களோ அமீ அவர்கள் விரிஞ்சி பிரேயஸ்யா பிரம்மாவின் பிரிய பத்னியான சரஸ்வதியின் தருண தர இளமை நலமிக்க ஸ்ருங்காரலகரி பிரேம பிரவாகமான கபீராபி வாக்பி ஆழமிக்க சொற்களால் சதாம் நன்மக்களுக்கு ரஞ்சனம் விதததி உவகையூட்டுகிறார்கள். வெள்ளை வெளையரென்ற சத்வஸ்வரூபமான வாக்தேவியை சொன்னவர் அடுத்த ஸ்லோகத்தில் அவளுக்கே செக்கச்சவேல் என்று இருக்கும் ரஜோகுணஸ்வரூபத்தை சொல்கிறார். சூரியோதயத்திற்கு முன் கிழக்கு திசை செக்கச்சவேல் என்று இருப்பதை அருணோதயம் என்கிறோம். அருணம் என்றால் அந்த சிவப்பு நிறம்தான். சூரியனுடைய ரதசாரதி அந்த நிறமானதால் அவனுக்கு அருணன் என்று பெயர். முதலில் ரதத்தின் முன்னே உட்கார்ந்திருக்கும் அவன் தெரிகிறான், அதுதான் அருணோதயம். அப்புறம் ரத மத்தியில் இருக்கும் சூரிய பகவானும் தெரிவது சூரியோதயம். இங்கே அருணா என்ற சிவப்பு நிற சரஸ்வதி ரூப பேதத்தை சொல்கிறார். இப்படி தியானிப்பவர்களுக்கு அவள் ஸ்ருங்கார ரச பிரதானமான வாக்தாரையை அருள்கிறார் என்கிறார். ஸ்ருங்காரமும் ரஜோகுணத்தைச் சேர்ந்ததுதான். அதையும் சிவப்பாகவே உருவகப்படுத்துவது வழக்கமாதலால் அருணாம்பாள் இப்படி அனுகிரகிப்பது பொருத்தமாகவே இருக்கிறது. ஆனால் இது பிராகிருதமான உலக இயற்கைப்படியான ஸ்ருங்காரம் இல்லை. காமேஸ்வர காமேஸ்வரி தாம்பத்தியம் என்று சொன்ன தத்துவார்த்தமான ஸ்ருங்காரம். அதை சரியானபடி புரிந்து கொண்டு சந்தோஷப்படக்கூடியவர்கள் யாரென்றால் சாது ஜனங்கள். முந்தின ஸ்லோகத்தில் வெள்ளை சரஸ்வதியை ஒரு தரம் நமஸ்கரித்தே சாது ஜனங்கள் கவித்திறமை பெறுவதாக சொன்னார். அவர்கள் பாடும் கவியும் வெள்ளையாக சாத்வீகமாக ஞான வைராகியங்களில் சேர்ப்பதாக இருக்கும். அந்த ஞான வைராகியங்களையே ஸ்ருங்காரமாக அனுபவிக்கும் ஒரு ஸ்திதியும் உண்டு. அது அந்த சாது ஜனங்களுக்கே கைவருவது. ஆகையால் அவர்கள் மகிழும்படி இந்த சிவப்பு சரஸ்வதி உபாசகர்கள் பாடுகிறார்கள். போன ஸ்லோகத்தில் சதாம் சாது ஜனங்களுக்கு மது சீர திராட்சா ரசங்களுக்கு சமமான வாக்கு சித்திப்பதை சொன்னார். இந்த ஸ்லோகத்தில் விதததி சதாம் ரஞ்சனம் அமி என்று அதே சாது ஜனங்களுக்கு இந்த சிவப்பு சரஸ்வதி உபாசகர்கள் தங்கள் கவிதை ஸ்துதிகளால் சந்தோஷம் உண்டாக்குகிறார்கள் என்கிறார். அங்கே கவியாக இருந்தவர்கள் இங்கே ரசிகர்கள். அப்படியானால் இங்கே கவிகளாக இருப்பவர்கள் யாரென்றால் அவர்கள் அந்த சாதுக்களிலேயே இன்னும் மேலே போன சாது சிரேஷ்டர்கள்தான். வெள்ளை சரஸ்வதியிடமிருந்து பொதுவான காவிய சக்தியை பெறுபவர்கள் எல்லா சத்துக்களும் ஆவர். சதாம் என்று பொதுவாக அங்கே சொன்னார். இங்கேயோ அதிலேயே ஸ்ருங்காரமாக யார் பாடுகிறார்கள் என்னும்போது கதிச்சித் சந்த யாரோ சில சத்துக்கள் என்கிறார். அதாவது சத்துக்களிலும் உசந்த நாயிகா பாவ நிலைக்கு போன ஒரு சில பேரே என்று அர்த்தம். பரம பக்குவம் வாய்ந்த சாதுக்களே அந்த பாரமார்த்திகமான ஸ்ருங்காரத்தை முறைப்படி கையாள முடியும். மற்ற சாதுக்களே அதை முறைப்படி கேட்டு சந்தோஷப்பட முடியும். அவர்கள் பெறும் சந்தோஷத்திற்கு ரஞ்சனம் என்று வார்த்தை போட்டதில் ஸ்லேசை ஸ்லேடை இருக்கிறது. ர என்றாலே சிவப்புதான். சிவப்பாக உள்ள அக்னி, காமாக்னி என்றே சொல்லும் பிரேமை, இரண்டுக்கும் ர என்று பேர். ரம் கூட்டல் ஜனம் என்றால் சிவப்பை உண்டாக்குவது, தழல் மாதிரி ஒரு பிரேமையை உண்டாக்குவது என்று அர்த்தம். நல்ல பக்குவ ஸ்திதியை காட்டும் செம்மை அது. ஒரு பழம் நன்றாக பழுத்தால் சிவப்பாகிறதல்லவா? அப்படி செம்மை செய்தல் என்றாலே நன்றாக பக்குவம் பண்ணி முழுமையாக்குவதுதானே. அப்படிப்பட்ட மனச்செம்மையை உண்டாக்கும் ஆனந்தமே ரம் கூட்டல் ஜனமான ரஞ்சனம். சிவப்பு சரஸ்வதியின் அருள் பெற்று பாடும் பரம பக்குவம் வாய்ந்த கவிவாணர்கள் அதனால் மற்ற சாது ஜனங்களும் செம்மையான சந்தோஷம் பெற வைக்கிறார்கள். அவள் அருணா என்றால் இவர்களும் ரம்மை ஜனிக்கச் செய்கிறார்கள். ஸ்ருங்கார லகரியாக கவிதை செய்து பாடுகிறார்கள். அந்த ஸ்ருங்கார லகரி கவிதையை கபீராபி வாக்பி என்கிறார். அப்படியென்றால் ஆழமுள்ள வாக்குகள் என்று அர்த்தம். அதாவது ஆழ்பொருள் கொண்டது. மேல்மட்டத்தில் பார்த்தால் வெறும் ஸ்ருங்கார அழையாக இருக்கும். ஆழத்தில் போய் பார்த்தால் ஒரே தத்துவ முத்தும் பவழமுமாக இருக்கும். சாக்ஷாத் காமேஸ்வரிக்கே அருணா என்று பெயருண்டு. அருணாம் கருணா தரங்கிதாட்சி என்றுதான் அவளுடைய தியான ஸ்லோகமே. ஆனால் இங்கே ஆச்சாரியால் சொல்வது காமேஸ்வரிக்குரிய தனுர் பான பாசாங்குசங்களோடு 4 ஹஸ்தங்களும் சரஸ்வதிக்குரிய அக்ஷமாலை, புஸ்தகம், வராபயம், வரம், அபயம் ஆகியவை கொண்ட 4 ஹஸ்தங்களுமாக மொத்தம் 8 கையுள்ள அருண சரஸ்வதி என்று பெரியவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
அடுத்த ஸ்லோகத்தில் ஸ்லோகம் 17 வாக்தேவதைகள் புடைசூழ இருப்பவளான சாக்ஷாத் லலிதா திரிபுர சுந்தரியையே தியானம் செய்தால் எப்பேற்பட்ட சாரஸ்வதமான சித்தி உண்டாகும் என்று சொல்கிறார். வாக்தேவி என்று ஏக வசனத்தில் ஒருமையில் சொன்னால் சரஸ்வதி ஒருத்தி மட்டுமே. வாக்தேவதைகள் என்று பகுவசனத்தில் பன்மையில் சொன்னால் 8 பேர். ஆ முதலான 16 உயிரெழுத்துக்களுக்கு ஒரு வாக்தேவை, க க க க நவுக்கு ஒருத்தி. இப்படியே ச வர்க்கத்திற்கும் ஞாவுக்கும் ஒருத்தி, ட வர்க்கத்திற்கும் நவுக்கும் ஒருத்தி, த வர்க்கத்திற்கும் நவுக்கும் ஒருத்தி, ப வர்க்கத்திற்கும் மாவுக்கும் ஒருத்தி, ய ர ள வ வுக்கு ஒருத்தி, ச ஷ ச ஹ ள க்ஷ வுக்கு ஒருத்தி என்று 51 அக்ஷரங்களுக்குமாக 8 வாக்தேவதைகள். அதிலே முதலாமவளாக ஆவரிசைக்கு இருப்பவளுக்கு வசினி என்று பெயர். அதனால் அந்த 8 பேரை வசின்யாதி தேவதைகள் என்பார்கள். இவர்கள்தான் அம்பாளே உத்தரவிட்டதன் மேல் லலிதா சகஸ்ரநாமத்தை பாடியவர்கள். ஸ்ரீசக்கரத்தில் 7வது ஆவரணத்தில் உள்ள 8 கோணங்களில் இந்த 8 பேரும் அம்பாளை சுற்றி உட்கார்ந்திருப்பார்கள். இவர்களே வாக்கை பிறப்பிக்கும் தாயார்களாதலால் சவித்ரிபி வாசாம் என்று ஸ்லோகத்தை ஆரம்பிக்கிறார். சந்திரனின் நிலவுப்பட்டால் உருகுகிற ஒருவித ஸ்படிகம் இருப்பதாகவும் அதற்கு சந்திரகாந்த கல் என்று பேர் என்றும் புஸ்தகங்களில் இருக்கிறது. அந்த சந்திரகாந்த ஸ்படிகம் மாதிரி உள்ளுக்குள்ளே நிலா டாலடிக்கும் ஸ்படிக வர்ணத்தில் அந்த வாக்தேவதைகள் இருக்கிறார்கள். ஒரு ஸ்லோகத்தில் சரத் ஜோத்ஸ்னா சுத்தாம் என்றார், இன்னொன்றில் அருணாம் என்றார். இங்கேயோ நடுவே அருணாவான அம்பாள் வீற்று கொண்டிருக்க சுற்றி சரத் ஜோதஸ்னா மாதிரியான வாக்தேவதைகள் சூழ்ந்து கொண்டிருப்பதை சொல்கிறார். இப்படி ராணியான அம்பாளை சேடிகளான வாக்தேவதைகளோடு சேர்த்து தியானிப்பவன் சஞ்சிந்தயதிக, எவன் நன்கு சிந்திக்கிறானோ அவன் மகா காவியங்கள் எழுதக்கூடிய அளவுக்கு சாகித்ய கௌசல்யம், இலக்கிய திறமை பெற்றுவிடுகிறான். மகான்களுடைய சொல்லோட்டத்துக்கு உள்ள சுவை தமிழ் புலவர் பாஷையில் சொல்லிவிட்டேன், அவனுடைய வாக்குக்கு ஏற்பட்டு விடுமாம். மகதாம் பங்கி ருசி என்கிறார். ருசி, சுவை, டேஸ்ட் என்று எந்த பாஷையிலும் சாப்பாட்டிற்கு சொல்வதையே இலக்கியத்திற்கும் சொல்லி இருக்கிறது. நாக்கால் அறியக்கூடிய ருசியை மாத்திரம் சொல்வானேன் என்று மூக்கால் அறியக்கூடிய வாசனையையும் இங்கே ஆச்சாரியால் சேர்த்து கொள்கிறார்.
மது, சீரம், திராட்சை போன்ற மாதுரிய ருசியோடு வாக்கு இருக்கிறது என்கிற மாதிரி எதன் வாசனையோடு அது இருப்பதாக சொன்னால் சிறப்பாயிருக்கும் என்று யோசித்து 8 வாக்தேவதைகளையும் கூட்டி ஒரே வாக்தேவியாக சரஸ்வதி இருக்கிறாளே, அவளுடைய வதன கமலத்திலிருந்து எப்பேற்பட்ட திவ்ய பரிமளம் எழும்பும், அந்த பரிமளத்திற்கு ஒப்பான ஒரு இன்ப உணர்ச்சியை இந்த மகாகவியின் வாக்கும் உண்டாக்கிவிடும் என்று ஸ்லோகம் பண்ணிவிட்டார். வசோபி வாக்தேவி வதன கமலா மோத மதுரை சரஸ்வதி சுத்த சத்வமூர்த்தி. அத்தனை கலைகளுக்கும் ஆச்சரியமாயிருக்கப்பட்டவள். அப்படிப்பட்டவள் வாயை திறந்தாலே திவ்ய பரிமளம் வீசும். தாம்பூலம் ஜிண்டான் மாத்திரை போட்டு கொள்ளாமலே வீசும். பூ வைத்து கொள்ளாமலே அம்பாளுடைய கேசம் வாசனை அடிக்கும் என்கிறார் போல அந்த சமாச்சாரத்திற்கு அப்புறம் வருகிறேன். ஏலக்காய், ஜாதிபத்ரி எதுவும் போட்டுக்கொள்ளாமலே வாக்தேவியின் வாய் வாசனை வீசும். அந்த வாசனையை இந்த மகாகவியின் வாக்கும் அதை யாரார் சொல்கிறார்களோ அவர்களுடைய வாய்க்கு கொடுத்துவிடும் என்று அர்த்தம் பண்ணி கொள்ளலாம். சரஸ்வதியின் வாயிலுள்ள இயற்கை மணம் இவனுடைய சொல்லுக்கு இருப்பதால் அதை சொல்கிறவர்களின் வாயும் அப்படி மணக்கும் என்று வைத்து கொள்ளலாம். வள்ளால் உன்னை பாட பாட வாய் மணக்குதே என்று வள்ளலார் என்றே சொல்லப்படுபவரும் பாடியிருக்கிறார். அம்பாள் வாக்சக்தியை அனுகிரகிப்பதை பிற்பாடு சௌந்தரிய லகரி செக்ஷனிலும் பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். அவளுடைய ஸ்தன்ய பானம் பாலூட்டு அபார கவித்துவத்தை தருகிறதென்று ஒரு இடத்தில் ஸ்லோகம் 75. பிரம்மாவே அசூயைப்படுகிற அளவுக்கு அவள் ஒரு பக்தனுக்கு சரஸ்வதி கடாட்சத்தை அருள்கிறாள் என்று ஒரு இடத்தில் ஸ்லோகம் 99. ஊமைக்கு கூட கவிப்பாடும் சாமர்த்தியத்தை அவளுடைய பாத தீர்த்தம் தருகிறதென்று ஒரு இடத்தில் ஸ்லோகம் 98. இப்படியெல்லாம் அம்பாள் பக்தர்கள் சாரஸ்வதமாக பெரும் அனுகிரகத்தை பல இடங்களில் சொல்லியிருக்கிறது. ஆச்சாரியால் தாம் கண்டு கொண்ட திவ்ய சௌந்தரிய தரிசனத்தை இந்த ஸ்தோத்திர வாக்குகளால் சொல்லி மற்றவர்களோடு ஷேர் பண்ணி கொள்ளும்போது அதிலுள்ள பரமானந்தத்தை இப்படி ஒரு பரோபகாரம் பண்ணுவதில் பரம சந்துஷ்டியை அடைந்திருப்பார். அதனால்தான் தம்முடைய ஸ்தோத்திரத்தை படிப்பவர்களும் அவளை பக்தி பண்ணி இந்த வாக் சித்தியை பெற்று ஸ்தோத்திரம் பாடி பெரிய பரோபகாரம் பண்ணட்டும் என்று நினைத்து அம்பாளின் வாக் பிரதான அனுகிரகத்தை திரும்ப திரும்ப சொல்லி இருக்கிறார் என்று தோன்றுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல Deivaththin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivaththin kural பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா, எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் Deivaththin kural முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், ஐந்தாம் பாகம் எல்லாம் தனித்தனி எபிசோடாக இருக்குது. இப்போ நம்ம ஆறாம் பாகத்தை தொடர்ந்து படிச்சுட்ருக்கோம். அதனால Deivaththin kural 7 பகுதிகளும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஒரு ஒரு பாகத்துலேயும் நம்ம மகாபெரிவா அருளிய அருளுரைகள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.